என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச?
நான் உதைக்க நினைச்சேன் இந்த குந்தானிய ஆட்டிச்சுக்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறுத்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னடா இது, நானும் மூணு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு, திரும்ப திரும்ப இதே இடம் தான் வருது. ஆனால் ஊடு மட்டும் வந்து தொலைய மாட்டேதே. ஒரு வேளை ஊடு நம்ம மேலே கோச்சிச்சோ?
ஏய், உன் பிள்ளைய கொஞ்ச நேரம் கூட நான் கொஞ்சம் தரேன்.
ஏய் சும்மா ஆ புள்ளைய நான் சுத்தி பண்ணிடலாம், தரமாட்டேன் போடி.
ஏய் ப்ளீஸ் கொஞ்ச நேரம் கூட.
ஆஹா முடியாது முடியாது.
ஏ கூடுறே.
ஐயோ புடுங்கடா. ஏய் குர்ரியா.
டேய் என்னடா பண்ற?
பார்த்தா தெரியல, டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படின்னா இங்கே கொஞ்சம் பண்ணு.
எதே இங்கயா? ஹம், என்ன போனா தடிக்குது சீச்சி.
என்னடா சீச்சின்ற, வாசமாக இருக்கும்டா. மோந்து போரு.
ஹம், முடியாது முடியாது.
ஏ மோந்து போடுறா.
ஆஹா முடியாது.
ஏ மோந்து போறா, நல்லா இருக்கும்டா.
ஏ போடி. வரான் பாரு செனத்தவளை. நல்லா ஓசில கிடைக்குதுன்னு தின்னு தின்னு இப்படி தூங்க தெரியுது. ஆனா தண்ணி பிடிச்சி வச்சு குளிக்க தெரியாதான். எவனாவது ஓசில தண்ணி பிடிச்சி வச்சிருந்தா வந்து ஜாலியா குளிப்பாரு. என்ன பார்த்தா எப்படி தெரியுது? போடா மயிராண்டி. ஆஹா, பச்சை பச்சை கீரை, நண்டு சூப்பு, தக்காளி தொக்கு, சூப்பரப்பு. இங்க ஒரு புடி செம்மையா இருக்க சூப்பு. ஆஹா, எல்லாம் என்னமா இருக்குது, வட்ட வட்டமா சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு ஓனர் மேடம். ஏ ஓனர் மேடம் எதுக்கு எடுக்கிற?
டேய் உனக்கு தான்டா கொடுக்குறேன்.
அப்படியா? கூட கூட சூப்பர்.
கறி குழம்பு வாசம் அது மன மனக வீசும்.
செல்லா குட்டி, என்ன ஸ்நாக்ஸா?
ஆமாண்டா, உனக்கெல்லாம் தரமாட்டேன் நீ. ஐயோ
ஆத்தாடி நான் இல்லை. ம் வந்துரு. ம் ஆடா ஆடா, கை கட்டினது வாய் கட்டாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வாய் கட்டுது வயிற்று கட்ட மாட்டுதே. என்னடா இது? செக்.
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு முழிக்கிறத பாரு. அது எப்படிடா எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே பண்ணாத மாரி மூஞ்ச வச்சிருக்க?
அதெல்லாம் ரகசியம் சொல்றதுக்குள்ள. ஆத்தி செருப்புடா.
உள்ளதானே வருவ, வாடா உனக்கு இருக்கு இன்னைக்கு.
கதவு சந்திர ஒளிஞ்சிட்டு என்ன அடிக்கலான்னு பாக்குறியா? ஜாவடி.
அம்மா வாடா உள்ள.
அஹே அடிக்கலையே, வர்றா மறுபடியும் ஒளிஞ்சுக்கிட்டா. ஹே வாடி வரல, இன்னும் வெளியே வர மாட்டான் இல்லையோ? போய் பார்ப்போம். அம்மா அங்கே தான் இருக்கான். டேய் அவன் தாண்டா பிளேடு பக்கிரி, வாயில பிளேடு வச்சு மூஞ்சில பொழிச்சுன்னு துப்பிடுவான். அச்சோ டேய் இந்த பக்கம் தானே வர, ஓட ஓட.
எங்க ஓடுறது? இதுக்கு மேல சவுறு தாண்டா இருக்கு.
அச்சோ கிட்ட வந்துட்டான்டா. டேய் கொஞ்சம் நவுறா. டேய் அண்ணே அண்ணே ப்ளீஸ்னே, நாங்க எதுவும் பண்ணலனே, ப்ளீஸ் விட்டுருக்கனே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டேய் தம்பி, நீ எல்லாம் எலும்பு கடிச்சுன்னா உன் பல்லெல்லாம் தெரிச்சிரும்டா. அதனால நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அதனால டேய் நீ நான் பாட்டு பாடலாமா? கைவீசம்மா கைவீஸ்.
ஐயோ ஓடிருக்கே. ஆஹா, ஒண்ணு ஒன்று தானே இருந்துச்சு. ஏன் உருளி, நான் போய் எடுத்துட்டு வரணும்.
டேய் வேணாடா போகாதடா.
ஆஹா, முடியாது முடியாது, நான் போய் எடுத்தே உன்னை உருளி.
டேய் டேய் அது மண்ணில் வீஞ்சிரா சாப்பிட கூடாதுடா.
அது எப்படி அது நீ சாப்பிட்ற உருளி.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
இவன் வேற மூஞ்சிக்கிட்டே வாழை ஆட்டிக்கிட்டே இருக்கான். இவனை பொறிச்சிக்க வேண்டியதான். இப்போ எப்படி ஆட்டுவான்னு பார்ப்போம்.
ம் ம் என்ன வாழ ஆட மாட்டேங்குது, ஒரே இடத்துல நிற்கிது. டேய் ஏன்டா பிடிச்சா?
அம்மா ஐயா, முருகை பையன் நிறைய இருக்கு. வண்டிக்கார வர்றதுக்குள்ள வாரிக்க வேண்டியதான். ம் என்னடா இது ஏற முடியல. ஆடாடா, என்னடா இது, இந்த சொருமத்துக்கு வந்த சோதனை, ஏற முடியலையா? இப்போ எப்படி எடுக்கிறது? என்கிட்டே பெட்டு கட்டுறான். இந்த ரோட்டை கிராஸ் பண்ணிட்டா ஐநூறுரூவா தரேன்னு. இப்போ பாரு எப்படி கிராஸ் பண்ணி ஐநூறுரூவா வாங்குறேன்னு. போ போ, போய்கிட்டே இரு. ஐயோ, இது என்ன வித்தியாசமா ஒரு கார் வருது. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்கி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடி வரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கே போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அச்சோ, இந்த தண்ணியில் ரெண்டு காலையும் நினைச்சா நண்டு கடிக்குமாமே. சரி, நம்ம ஒத்த காலில் போவோம். ஆச்சும்கா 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 ஆச்சும்கா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
என்னடா கோமா? சரி சரி இந்தா பால் குடி.
வேணாம் வேணாம்
டே குட்ரா.
வேணாம்.
டேய் டேய் இனிமேல் அடிக்க மாட்டேன்டா, குட்ரா.
ஆ, நீ இப்படி தான் சொல்லி சொல்லி இப்படி என்னை டெய்லி அடிக்கிற. இனிமேல் நான் உன் கூட பேச மாட்டேன், உன் பேச்சுக்கோ. ஆட்டு பில்
ஆ டுமில் டுமில். எங்கே ஆளை காணா? ஐ இங்கே தான் இருக்கியா?
ஆஹா, துப்பாக்கிலாம் வாங்கிக்கிறாங்க, கத்தி எடுத்து வெட்டிட்டு வேண்டியதான்.
ஆ டுமில் டுமில். ஐயோ
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
அப்பா என்ன போச்சு. சரி போதும், தூக்கம் வருது, போகிறதுக்கும். ஐ இங்கே தான் இருக்கியா? எப்போ பாரு அடிச்சோ. ஐயா அடிச்சுட்டே. பொறுத்தது போதும், பொங்கிடா போத பாண்டி. ஐ வந்து வந்து ஐ உரா ஐ உரா ஐ அடிக்கிறா. கொண்டு போய் விட்டு வேண்டியதான்.
டே டே எங்கே தூக்கிட்டு போறா? குர்ரா.
ஆஹா தர்மடே.
டேய் மரியாதையாக கொடுத்துட்றா.
ஐயோ வாயில வச்சு இப்படியா எச்சே குடியா.
பரவாயில்ல குர்ரா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்கியா, இதை மட்டும் விட்டுறியா ப்ளீஸா.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
மேலே கை வைக்காதா.
எப்பா என்ன அடிக்கிற செத்தடி. வந்துரு வந்துரு வந்துரு. ஈ வந்துட்டுல. அடைச்ச என்னடா இது? சரி வாயில எடுத்து பார்ப்போம். வந்தா வா. என்னடா இது இப்படி எடுக்க முடியல. ஆட போடா. ஈ என்னடி இது? இப்ப பாரு ஒருத்தவங்க தூக்கி அடிக்க போகுது மாப்பிள.
எவன்டா அது?
ஐயா பயப்பட்டுட்டே.
நானும் ஆளை காணுமேன்னு ஊரெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தா இவன் இங்க நின்று சொறைய சொல்லி சுகம் வாங்கிட்டு இருக்கா. சுகம் ஆட்டிச்சுக்கோ. ஆ அப்படிதான் போடா போடா, வேகமா போடா விஜய், வா வா போ. ஆமா மாரி போவாரா, புயல் மாரி பிச்சுக்கிட்டு போடா, அப்பதானே சூப்பரா இருக்கும்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஐயோ அந்த குச்சி குடியா.
டேய் படா.
யோ குடியா.
டேய் போடா, தர முடியாதுன்றல.
நீ குடிக்கே ஆகணும், நான் வாங்கியே ஆகணும். குடு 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 குடா குடியா.
அடிச்சு உயிரை வாங்குறான், இந்த இடத்துக்கு போ.
அட பாவி தூக்கி போட்டாடா, கீழே போடுறா, இதை எடுத்து விளக்குறோம் போடுறவனியா.
என்னடா நிப்பாட்ட, சுத்தம் பண்ணுறா.
சுத்தம் பண்ணுவா, சுத்தம் பண்றேன்டி.
நல்லா வேகமாக சுத்தம் பண்ணுறா, பிளட் ராஸ்கல்.
ஓவரா சவுண்ட் விட்றான், கடிச்சிட வேண்டியதான்.
என்னடா மண்டையில மாவு கட்டு போட்டிருக்க?
அதுவா சூப்பர் மேன் மாரி பறந்து வேலையை தாண்ட ட்ரை பண்ணேன், வேலையை என்னைய வெளுத்து விட்டுருச்சு. எவன்டா என்னை தொடர்ந்து பேர போ, இப்போதானே சுத்தம் பண்ணேன். இன்னொரு வாட்டி என் மேலே கையை வச்ச உன்னை காணாம பண்ண வாங்கிக்கிறோம் பார்த்துக்க. ஆமே என்னடா இது டும்மு டும்முன்னு? டேய் என்னடி பாறை உடச்சிட்டு இருக்க?
டேய் பாறை உடைக்கலடா, பவுடர் தாண்டா அடிச்சிட்டு இருக்கேன்.
ஓ பவுடர் தானா? அடிச்சுக்க அடிச்சுக்க. ஆத்தி பவுடரு இந்த அடி அடிக்கிறான், அப்போ புருஷனை எந்த அடி அடிப்பா? செத்தாண்டாயா ஓனர். ஆக்கிச்சுக்கா ஆக்கு பா. ஏன் பாஸ் நின்றா? வா பாஸ், நல்லா இருக்கு பாஸ், ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க பாஸ், வா பாஸ் பாஸ் வாங்க பாஸ், கிச்சிக்க விளாடலாம், வாங்க வாங்க. ஆட்டிச்சுக்கோ ஆட்டிச்சுக்கோ. ம் சூப்பராக இருக்கு.
ஐயையோ ஆனந்தமே.
இந்த வச்சுக்கிட்டுமே சத்தம் பண்ண மழை முட்டை. அட அழாதன்றல, அடிச்சு வாய் போடு. அங் அங் ஆஹா, இந்த பக்கம் வாட்டமில்ல, இதில் போட நான் சாப்பிட்டுக்கிறேன். ஏய் தொடாதிரி, அட தொடப்ப பேசுறேன். ஆய் தொடாதிரி, ஐயோ ஏய் கையறி சும்மா இருக்க மாட்டேன். மேலே மூஞ்சி ஆனே பாரு. ஏதாவது ஏதாவது பேஜ ஒரு மாப்பிள ஒரே ஒரு அடி. சூப்பராக இருக்கு மாப்பிள. ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னும் ஒரே ஒரு அடி. ஆனால் பொறுமையாக கடிக்கணும் சரியா? ம் பொறுமையாக இன்னும் ஒரே ஒரு அடி கடி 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 கடி. இப்போ.